ராவணவதம் முடிந்த பிறகு விபீஷணன் முடிசூட்டப்பட்டார். ராமர் சீதையை அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். அதன் பின் சீதையை பல்லக்கில் ஏற்றி ராமர் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். சீதையை பார்க்க தேவர்களும் முனிவர்களும் அங்கு வந்த கூடினர். வானர வீரர்கள் சீதையை பார்த்து பணிந்து நின்றனர். சீதை ராமரை பார்த்து தரிசித்தாள். சீதை பல்லக்கிலிருந்து இறங்கி ராமரை வணங்கி கண்களில் கண்ணீர் தழும்ப அவரின் திருவடியில் விழுந்து வணங்கினாள். ராமரும் சீதையை கருணை கொண்டு அன்பாக நோக்கினார். ஆனால் சீதையை நோக்கிய மறு நிமிடத்தில் ராமரின் முகத்தில் கருணையும் தென்படவில்லை, அன்பும் தென்படவில்லை. ராமரை பொறுத்தவரை அவருக்கு சீதை மேல் பரிபுசிரணமான நம்பிக்கை உண்டு என்றாலும் மாற்றானின் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை பற்றி மக்கள் என்ன நினைப்பார்கள் என்றதொரு சந்தேகம் அவருக்கு வரவே அவர் சீதையை மறுபடியும் மனைவியாக ஏற்றுக்கொள்வதில் ஒரு மனத்தடை ஏற்பட்டது. அதனால் ராமரின் கண்களில் கோபம் சீற்றமாய் நிறைந்திருந்தது. ராமர் சீதையை பார்த்து, ஜானகி, நீ நலமாக இருக்கின்றாயா? நான் உன்னை அரக்கர்களின் சிறையிலிருந்து மீட்கவே இவ்வளவு பெரிய யுத்தத்தை செய்தேன். உன்னை மீட்பதற்காக நான் கடலில் அணை கட்டினேன். ரகு குலத்தில் பிறந்த நான் என் மனைவியை அரக்கர்கள் கவர்ந்து சென்றார்கள் என்னும் பழியை தீர்க்கும் பொருட்டே இத்தகைய மிகப்பெரிய யுத்தத்தை வெற்றிகரமாக முடித்தேன். ஜானகி, நீ ராவணனின் சிறையில் நெடுநாள் இருந்திருக்கிறாய். உனக்கு அங்கு நல்ல உணவுகள் கிடைத்திருக்குமே. அரக்கிகளுடன் சேர்த்து மாமிசம் உண்டாயா? மது அருந்தினாயா? நீதி தவறிய அரக்கனின் நகரில் அவனுக்கு அடங்கி நீ உயிர் வாழ்ந்திருக்கிறாய். மேலும் கற்புடைய பெண்கள் கணவனை பிரிந்த மறுகணமே உயிரை மாய்த்துக் கொள்வார்கள். ஆனால் நீயோ பெண் குலத்திற்கே இழிவை உண்டாக்கியுள்ளாய். நீ புழுவைப் போல் மண்ணிலிருந்து தோன்றியவள்தானே. அதனால் தான் உன்னிடத்தில் நற்குணமில்லை. நீ என் கண்முன் நிற்காதே, இங்கிருந்து சென்றுவிடு என்று மிக கோபமாக கூறினார். ராமர் பேசிய கடுஞ்சொற்கள் எம்பெருமான் தனக்கு தரும் தண்டனை என்பதை சீதை உணர்ந்தாள். ராமரின் கடுஞ்சொற்களை கேட்டு அனுமன் கதறி அழுதான். வானர வீரர்களும் என்ன செய்வதென்று தெரியாமல் உருக்குலைத்து போய் கதறி அழுதார்கள். தேவர்களும் முனிவர்களும் ராமரின் கடுஞ்சொற்களை கேட்டு துடிதுடித்தனர். சீதையின் கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. சீதை ராமரை பார்த்து, எம்பெருமானே, அனுமன் அசோகவனம் வந்து என்னை பிரிந்த தங்களின் நிலையையும் பகைவனை வென்று விரைவில் என்னை மீட்பீர்கள் என்று கூறிச் சென்றதனால் நான் இதுநாள் வரையிலும் தங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தேன். தங்களின் பேரன்பினை எனக்கு எடுத்துரைத்த அனுமன் தங்களை பிரிந்து நான் வருந்தும் என் நிலைமையையும் தங்களிடம் உள்ளவாறு சொல்லியிருக்க வேண்டுமே. நான் தங்கள் மேல் கொண்ட அன்பினால் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தேன். தங்களை காண இத்தனை நாள் நற்குணங்களுடன் தவம் செய்து கொண்டிருந்தேன். நான் தங்களை தரிசித்து விட்டேன். தங்களுக்கு என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினாள். அதன் பின் ராமரின் அருகில் இருக்கும் லட்சுமணனை பார்த்து, லட்சுமணா, எம்பெருமான் என்னை தவறாக கூறிவிட்டார். இனியும் நான் உயிர் வாழ விரும்பவில்லை. நான் தீக்குளிக்க தீ வார்த்தி கொடு என்று கேட்டாள். அன்று உன்னை நான் வாயினால் சுட்டேன், இன்று என்னை தீயினால் சுடப்போகிறேன் என்றாள். லட்சுமணன் கண்களில் கண்ணீர் நிரம்ப ராமரை பார்த்தார். ராமர் கண்களால் கட்டளையிட்டார். அதன் பின் லட்சுமணன் பெருந்தீயை வளர்த்தினார். சீதை அக்னிகுண்டத்தையும் ராமரையும் வலம் வந்தாள். பின் ராமரை பார்த்து, எம்பெருமானே, நான் வேண்டுவது தங்களின் திருவருள் மட்டுமே. தாங்கள் என் கற்பின் நிலை அறியாமல் பேசிவிட்டீர்கள். இனி நான் உயிர் வாழ விரும்பவில்லை என்று கூறிவிட்டு அக்னி குண்டம் அருகில் சென்றாள். இதை பார்த்த அத்தனை உயிர்களும் கதறி அழுதனர். இதை வானத்திலிருந்து பார்த்த இந்திராணி, இத்தகைய கொடுமையை பார்க்க நான் என்ன பாவம் செய்தேனோ என்று தெரியவில்லையே என்று கதறி அழுதாள். சீதை அக்னி குண்டம் அருகில் சென்று, அக்னி தேவா, உலகில் சிவபெருமானும் பிரம்மாவும் திருமாலும் பெண்களின் நிலைமையை அறிய மாட்டார்கள். நீதான் எனக்கு சாட்சி. உலகில் உள்ள அனைவரும் திருமணத்தின் போது அக்னியை சாட்சியாக வலம் வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். நான் உடலாலும் மனதாலும் ஏதேனும் குற்றம் செய்திருந்தால் என்னை உன் தீயினால் சுட்டெரிப்பாயாக என்று கூறி ராமரை வணங்கி கைகூப்பிய கரங்களுடன் தீயில் பாய்ந்தாள். சீதையின் கற்பு கனலால் தீ சுட சுடவென சுடப்பட்டது. சீதையின் கற்பு என்னும் வெப்பம் தாங்க முடியாமல் அக்னி தேவன் சீதையுடன் வெளியே வந்தான். அக்னி தேவன் ராமரை பார்த்து, பெருமானே, நான் என்ன தவறு செய்தேன்? என்னை ஏன் கற்பு என்னும் நெருப்பால் சுட வைத்தீர்கள்? சீதையின் கற்பு தீ என் வலிமையை அழித்துவிட்டது என்றான். சீதை தீயினில் விழுவதற்கு முன் எவ்வாறு இருந்தாலோ அப்படியே இருந்தாள். ராமரின் கடுஞ்சொற்களை கேட்டு சீதையின் முகத்தில் ஏற்பட்ட வியர்வைகளும் அப்படியே இருந்தன. சீதை சூடியிருந்த பூக்களும் வாடாமல் அப்படியே இருந்தது. ராமர் அக்னி தேவனை பார்த்து, நீ யார்? யார் சொல்லி நீ சீதையை சூடாதபடி காப்பாற்றினாய் என்று கேட்டார். அதற்கு அக்னி தேவன், ராமா, நான் தான் அக்னி தேவன். சீதையின் கற்பு தீ என்னை சுட்டெரித்து விட்டது. அதனால் தான் நான் தங்களை சரணடைந்துள்ளேன். இவள் கோபம் கொண்டால் இந்த உலகமே அழிந்துவிடும். சீதை கற்பு நெறி தவறாதவள். ஆதலால் தாங்கள் சீதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அப்பொழுது சிவபெருமான் தோன்றி ராமரிடம், ராமா, சீதை கற்பின் தெய்வம். இவள் கோபங்கொண்டால் இந்த உலகமே அழிந்துவிடும். அதனால் நீ நெருப்புடன் விளையாடாதே. சீதையை ஏற்றுக்கொள் என்று கூறினார். ராமர் அதன் பின் சீதையை ஏற்றுக்கொண்டார். பிறகு ராமர் சீதையை கருணையுடன் அன்பாக பார்த்தார். இதை பார்த்த தேவர்களும் வானர வீரர்களும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். அதன்பின் சிவபெருமான் வைகுந்த பதவியை அடைந்த தசரதனிடம் சென்று ராமனை பிரிந்து தான் அடைந்த துன்பத்தை ராமனை சந்தித்து போக்கிக் கொள்ளுமாறு கூறினார். சிவபெருமானுடைய கட்டளைப்படி தேவர்கள் புடைசூழ விண்ணுலகத்தில் வாழ்ந்த தசரதரை வானுலக விமானத்தில் ஏற்றி அழைத்து வந்தனர். தந்தையை கண்ட ராமர் மகிழ்ச்சி பொங்க அவரின் திருவடியில் விழுந்து வணங்கினார். ராமரை கண்ட தசரதர் இன்பக் கடலில் திளைத்து ஆனந்த கண்ணீர் அவரின் கண்களில் ஆறாய் பெருக்கெடுத்து ஓடியது.
பிறகு ராமரை அன்போடு தழுவிக்கொண்டார். அதன் பின் சீதை தசரதரின் திருவடியில் விழுந்து ஆசி பெற்றார். தசரதர் ராமரிடம், மகனே, நான் உனக்கு தந்தையாக இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முன்பு மண்ணுலகத்தில் இருந்தபோது நான் வணங்கிய தேவர்கள் இப்பொழுது என்னை வணங்குகிறார்கள். எனக்கு பிரம்மனுக்கு சமமான ஒப்பற்ற பெருமை உண்டாகி இருக்கின்றது என்றார். தசரதர் ராமரை பார்த்து, மகனே, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள். முன்பு கைகேயிக்கு கொடுத்த வரத்தினால்தான் இத்தனை துன்பங்களும் ஏற்பட்டிருக்கின்றன என்றார். ராமர், தந்தையே, தங்களை தரிசித்ததே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அதனால் எனக்கு எந்த வரமும் வேண்டாம் என்றார். தசரதர், ராமா, நான் உனக்கு வரம் கொடுக்க விரும்புகின்றேன். அதனால் நீ ஏதேனும் ஒரு வரத்தை கேள் என்றார். ராமர் தந்தை தசரதர் கொடுக்கும் வரம் தனக்கு பயன்படாமல் பிறருக்கு பயன்படும் வகையில் இருக்க வேண்டும் என்று எண்ணினார். தந்தை கொடுக்கும் வரம் அவர் ஒருவரே கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்றும் நினைத்தார். அப்பொழுது ராமருக்கு நினைவு வந்தது அன்னை கைகேயும் தம்பி பரதனும் தான். தான் கானகத்திற்கு செல்லுமாறு அன்னை சொல்லியதும், தந்தை, கைகேயி இனி எனக்கு மனைவி இல்லை, பரதன் எனக்கு மகனும் இல்லை என்று சொன்னது ராமரின் நினைவுக்கு வந்தது. ராமர் தசரதரிடம், தந்தையே, தாங்கள் அன்னை கைகேயியையும் தம்பி பரதனையும் மன்னித்தருள வேண்டும் என்றார். மகனே, கைகேயி என்னிடம் கேட்ட வரம் கூர்மையான கத்தி போல் என் மார்பில் குத்தியது. அந்த வலி என் மார்பை விட்டு அகலாமல் இருந்தது. இப்பொழுது நான் உன்னை தழுவிக்கொண்டதால் அவ்வலி மறைந்துவிட்டது. ராமா, நான் பரதனை மகனாக ஏற்றுக்கொள்கிறேன். உன்னை கானகத்திற்கு அனுப்ப காரணமாயிருந்த கைகேயியை நான் மன்னிக்க மாட்டேன் என்றார். இதை கேட்ட ராமர், தந்தையே, நான் அயோத்தியில் பிறந்தது கோசலை நாட்டை ஆள்வதற்கு அல்ல. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் துன்பத்தை தரும் ராவணாதி அரக்கர்களை கொல்லும் பொருட்டே நான் ராமனாக அவதாரம் எடுத்தேன். இப்படி இருக்கையில் நான் அயோத்தியின் அரசனாக முடிசூட வேண்டும் என்று நினைப்பது தவறு. இதில் அன்னையின் தவறு என்ன உள்ளது? அதனால் தாங்கள் அன்னையை மன்னித்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதை கேட்ட தசரதர் ராவணாதி அரக்கர்களின் அழிவுக்கு காரணமாக இருந்தது கைகேயின் செயல்தான் என்பதை புரிந்து கைகேயியை மன்னிதருளினார். பிறகு தசரதர் ராமருக்கும் லட்சுமணனுக்கும் விடை கொடுத்து வானுலகம் சென்றார். அதன் பின் தேவர்கள் ராமரை பார்த்து, பெருமானே, தங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டனர். ராமர் தேவர்களிடம், போர்க்களத்தில் மாண்ட வானரங்கள் அனைவரும் புத்துயிர் பெற்று எழ வேண்டும். வானரங்கள் வாழும் கானகத்தில் நீர் வளமும் நில வளமும் பழங்கள் காய்கனிகள் வற்றாது இருக்க அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டார். தேவர்களும் ராமர் கேட்டபடியே வரத்தை அருளினர். போர்க்களத்தில் மாண்ட வானரங்கள் அனைவரும் புத்துயிர் பெற்று எழுந்தனர். இதை பார்த்த மற்ற வானரங்கள் மகிழ்ச்சியில் ஆடிப்பாடினர். அப்பொழுது சிவபெருமானும் பிரம்மதேவனும் தோன்றி, ராமருடைய 14 ஆண்டு வனவாசம் இன்றுடன் முடிவடைகிறது. ஆதலால் தாங்கள் அயோத்திக்கு விரைந்து செல்லுங்கள். தங்கள் வரவை நோக்கி பரதன் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறான்.
தாங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் போகவில்லை என்றால் பரதன் அக்னியில் வீழ்ந்து உயிரை மாய்த்துக் கொள்வான். ஆதலால் காலம் தாழ்த்தாமல் அயோத்திக்கு செல்லுங்கள் என்று கூறி ராமரை வாழ்த்திவிட்டு சென்றனர். ராமர் விபீஷணனை பார்த்து, தம்பி விபீஷணா, இன்றுடன் என் 14 ஆண்டு வனவாசம் முடிந்துவிட்டது. நான் இன்று அயோத்தி செல்ல வேண்டும். என் வரவை காணாமல் பரதன் நிச்சயமாக இறந்து போவான். நான் உடனே அயோத்திக்கு செல்ல ஏதேனும் வாகனம் உள்ளதா என்று கேட்டார். விபீஷணன், எம்பெருமானே, ராவணன் தன் தமையனான குபேரனிடம் இருந்து பறித்த புஷ்பக விமானம் உள்ளது. அதன் வேகமானது வாயு வேகத்தை விட அதிகம் என்று சொல்லலாம். நாம் அனைவரும் புஷ்பக விமானத்தில் செல்லலாம் என்றான். ராமர், அன்பர்களே, நீங்கள் அனைவரும் உங்கள் இருப்பிடத்திற்கு சென்று உங்களின் உறவினர்களை சந்தித்து உங்களின் நலத்தை கூறுங்கள். என் 14 ஆண்டு வனவாச காலம் முடிந்துவிட்டதால் நான் இன்றே அயோத்திக்கு செல்ல வேண்டும் என்றார். அதன் பின் விபீஷணன் மற்றும் வானர வீரர்கள் ராமரிடம், பெருமானே, நாங்கள் எல்லோரும் தங்களின் பட்டாபிஷேகம் காண விரும்புகிறோம். அதற்கு தாங்கள் அனுமதி தர வேண்டும் என்று வேண்டினர். ராமர் அனைவரும் அவ்வண்ணமே அயோத்திக்கு வாருங்கள் என்று கூறினார். பிறகு ராமர் புஷ்பக விமானத்தை கொண்டு வரும்படி கூறினார். ராமர், லட்சுமணர் மற்றும் சீதை மூவரும் புஷ்பக விமானத்தில் ஏறினர். ராமர் விபீஷணனை பார்த்து, தம்பி விபீஷணா, உன் மக்களுக்கு நல்லாட்சி புரிந்து நீதி நெறி விளங்க தர்மத்தை நிலைநிறுத்துவாயாக என்று வாழ்த்தி ஆசி கூறினார். பிறகு சுக்கிரீவனை பார்த்து, சுக்ரீவா, உன் உதவியால் தான் நான் ராவணனை கொன்றேன். நீயும் உன் வானரப் படைகளும் கிஷ்கிந்தைக்கு சென்று எல்லா நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வாயாக என்று கூறினார். அதன் பின் அங்கதன், அனுமன், நீலன், ஜாம்பவானை அழைத்து, நீங்கள் அனைவரும் எல்லாவித நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்களாக என்று கூறினார். ராமரை பிரிய முடியாமல் அங்குள்ள அனைவரும் கண்கலங்கி நின்றனர். பிறகு அனைவரும் ராமரின் திருவடிகளில் விழுந்து வணங்கி, நாங்கள் அனைவரும் தங்களோடு அயோத்திக்கு வந்து தங்களின் பட்டாபிஷேகத்தை கண்டு களித்து அதன் பின் நாங்கள் கிஷ்கிந்தை செல்கிறோம் என்று வேண்டினர். ராமர் அவர்களின் அன்பை மெச்சி, நீங்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். உங்களின் மனக்கருத்தை தெரிந்து கொள்ளவே இவ்வாறு செய்தேன். நீங்கள் அனைவரும் அயோத்திக்கு வாருங்கள். நாம் அனைவரும் ஒன்றாக செல்லலாம் என்றார். பிறகு சுக்கிரீவன், அங்கதன், அனுமன் முதலிய அனைவரும் மனித உருவம் கொண்டு புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டனர். பிறகு விபீஷணன் ராமரிடம், நாங்களும் தங்களுடன் வந்து பட்டாபிஷேகத்தை கண்டுகளிக்க விரும்புகிறோம் என்றனர். ராமர் சம்மதம் தெரிவிக்க விபீஷணனும் அவனின் மனைவி மக்களுடன் புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டனர். விஸ்வகர்மா உருவாக்கிய புஷ்பக விமானம் ஏற ஏற அனைவருக்கும் இடமளித்தது. ராமர் சீதைக்கு இலங்கையை சுற்றி காண்பிக்க விரும்பினார். அதனால் புஷ்பக விமானத்தை இலங்கையை சுற்றி செல்லுமாறு வேண்டினார். ராமரின் வேண்டுகோளுக்கு இணங்க புஷ்பக விமானமும் இலங்கையை ஒரு வலம் வந்து சென்றது. புஷ்பக விமான இலங்கை நகரின் கிழக்கு நோக்கி பறக்கத் தொடங்கியது.
ராமர் சீதையிடம், சீதா, இதோ இந்த இடத்தில் வானர படைத்தலைவன் நீலன் பிரகஸ்தன் என்னும் அரக்கனை தன் கைகளால் கொன்றான் என்றார். விமானம் தெற்கு நோக்கி பறக்கத் தொடங்கியது. ராமர், இதோ இந்த இடத்தில்தான் அனுமன் துன்மிகன் என்னும் அரக்கனை கொன்றான் என்றார். அதன் பின் விமானம் மேற்கு நோக்கி பறக்கத் தொடங்கியது. ராமர், சீதா, இதோ இந்த இடத்தில்தான் லட்சுமணன் மிக வலிமையான மாயையில் வல்லவான இந்திரஜித்தை கொன்றான் என்றார். விமானம் வடக்கு நோக்கி பறக்கத் தொடங்கியது. ராமர், சீதா, இதோ இந்த இடத்தில்தான் நான் ராவணனை பிரம்மாஸ்திரத்தை கொண்டு கொன்றேன் என்றார். அதன் பின் விமானம் கடல் மேல் பறந்து சென்றது. ராமர் சீதையிடம், சீதா, இதோ இந்த பாலத்தை வானர வீரர்கள் 5 நாட்களில் கட்டி முடித்தனர் என்று பாலத்தை காட்டி மகிழ்ந்தார். இங்கு வந்து தீர்த்தங்களில் மூழ்கிச் செல்பவர்கள் அனைத்து பாவங்களும் நீங்கி நற்கதி அடைவர். இந்த சேதுவில் நீராடுபவர்கள் எத்தகைய பாவங்களை செய்திருந்தாலும் இந்த கடலில் மூழ்கினால் தேவர் தொழும் பெருமை பெற்றவர் ஆவார்கள் என்றார். அதன்பின் சீதையிடம் வருணன் தன்னிடம் சரணடைந்த இடத்தையும் காட்டினார். பிறகு விமானம் கடலை கடந்து வடக்கு நோக்கி பொதிகை மலை மேல் சென்றது. ராமர் சீதையிடம், சீதா, இந்த மலை அகத்திய முனிவர் வாழும் சிறப்பு மிகுந்த மலை என்றார். அதன் பின் விமானம் திருமாலிருஞ்சோலை மலை, திருவேங்கடமலை மேல் பறக்கும்போது இந்த மலையில் முழுமுதற் கடவுளான திருமால் எழுந்தருளும் மலைகளாகும் என்றார். விமானம் ருசியமுக பருவத்தை நெருங்கும் போதும் சீதை ராமரிடம், பெருமானே, தாங்கள் முதன் முதலில் அனுமனை எங்கு பார்த்தீர்கள் என்று கேட்டாள். ராமர், இதோ இந்த ருசியமுக பருவத்தில் தான் சந்தித்தேன் என்றார். விமானம் ருசியமுக பருவத்தை தாண்டி கிஷ்கிந்தை நோக்கி பறந்து சென்றது. ராமர் சீதையிடம், சீதா, இது கிஷ்கிந்தை. இங்குதான் நான் வாலியை வதம் செய்தேன். சூரிய குமாரரான சுக்ரீவன் நீதி நெறி தவறாது ஆட்சி செய்யும் கிஷ்கிந்தை இதுதான் என்றார். சீதை ராமரிடம், பெருமானே, பெண்களின் துணையின்றி நான் மட்டும் அயோத்தி நகருக்கு செல்வது சிறப்பல்ல. அதனால் என் நகரத்தில் வாழும் வானர பெண்களை நம்முடன் அழைத்துச் செல்லலாம் என்றார். ராமர் சரி என்று சம்மதிக்கவே புஷ்பக விமானம் கிஷ்கிந்தையில் இறங்கியது. சுக்ரீவனின் கட்டளைப்படி அனுமன் விரைந்து சென்று வானரப் பெண்களை அழைத்து வந்தான். வானரப் பெண்கள் அனைவரும் மனித உருவங்கொண்டு புஷ்பக விமானத்தில் ஏறினர். வானர பெண்கள் சீதைக்காக சில பரிசுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தனர். சீதை அப்பரிசுப் பொருட்களை ஏற்று அவர்களை வாழ்த்தினார். பிறகு அங்கிருந்து விமானம் வானில் பறந்தது. விமானம் கோதாவரி ஆற்றில் மேல் பறந்து சென்றது. ராமர் முன்பு கோதாவரி ஆற்றின் பக்கத்தில் தங்கியிருந்த இடத்தை காண்பித்து, இந்த இடத்தில் நாம் இருவரும் பிரிந்து மிகுந்த துன்பத்திற்கு உள்ளானோம் என்று கூறினார். அதன் பின் விமானம் தண்டக வனத்தின் மேல் சென்றது. ராமர் சீதையிடம், இந்த இடம் பல முனிவர்கள் யாகம் செய்து பலன் பெற்ற இடம் என்றார். அதற்குள் விமானம் சித்திரகூட மலை மேல் சென்றது. அங்கு பரத்வாஜ முனிவர் ராமர் இங்கு இறங்க வேண்டும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டார். வேண்டுகோளின்படி ராமர் பரத்வாஜ முனிவர் சித்திரகூட மலையில் இறங்கினார். ராமர் பரத்வாஜ முனிவரிடம் சென்று அவரை வணங்கினார்.
பரத்வாஜ முனிவர் ராமரை அன்புடன் ஆசீர்வதித்தார். அதன் பின் லட்சுமணரும் சீதையும் பரத்வாஜ முனிவரின் திருவடியில் விழுந்து ஆசியை பெற்றனர். பரத்வாஜ முனிவர் ராமரை பார்த்து, ராமா, நீ என்னை விட்டு பிரிந்த பின்பு நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் இங்கிருந்தே கண்டு மகிழ்ந்தேன். தாங்கள் இன்று உணவருந்தி எங்களுடன் தங்க வேண்டும் என்றார். பரதன் அங்கு உயிர் துறக்கும் நிலையில் இருக்கும்போது ராமர் பரத்வாஜ முனிவரிடம் உணவருந்த ஒப்புக்கொண்டார். பரத்வாஜ முனிவர் ராமரிடம், ராமா, தம்பி பரதன் தன் உடலை வருத்தி கொண்டு மனதில் கலக்கத்தை கொண்டு தினமும் காய் கனிகளை உண்டு உன் பாதுகைகளுக்கு முப்பொழுதும் மலர்களால் அர்ச்சித்து வருகிறான். இன்றுடன் உன் வனவாசம் முடிவடைவதால் உன் வரவை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறான் என்றார். ராமர் இதை கேட்டு மிகவும் துயரமடைந்தார். ராமர் பரத்வாஜ முனிவரின் உபசரிப்பை ஏற்றார். தனக்கு உதவிய அனுமனை கௌரவிக்கும் வகையில் தனக்கு உணவு பரிமாறிய இலையின் நடுவில் ஒரு கோடு போட்டார். ஒரு பக்கத்தில் இருந்த உணவை அவரை உண்ணும்படி கூறினார். பிறகு ராமர் அனுமனிடம், அனுமனே, நீ விரைந்து சென்று என் கணையாழியை பரதனிடம் காண்பித்து அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார் என்று தெரிவிப்பாயாக என்று கூறினார். பிறகு ராமர் தன் கணையாழியை அனுமனிடம் கொடுத்தார். அதன் பின் அனுமன் ராமரிடம் இருந்து விடை பெற்று வான்வெளி நோக்கி பறந்தான். வான்வெளியில் அனுமன் மிக வேகமாக பறந்து சென்றான். பரதர் அயோத்தி மாநகரையும் அரண்மனையையும் துறந்து அயோத்திக்கு அருகிலுள்ள நந்தி கிராமத்தில் உள்ள ஒரு மண்டபத்தில் ராமரின் பாதுகைகளை வைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார். ராமரின் பாதுகைகளை காலை, மதியம், இரவு என முப்பொழுதும் மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார். இன்றும் ராமரின் பாதுகைகளுக்கு பூஜை செய்து மலர்களால் அர்ச்சித்து வழிபாடு செய்தான். அப்பொழுது பரதன் அண்ணன் ராமர் அயோத்திக்கு திரும்பி வரும் நாளை பற்றி சிந்தித்தான். உடனே ஜோதிடர்களை வரவழைத்து ராமர் திரும்பி வரும் நாள் என்று எனப்பன் கேட்டார். ஜோதிடர்கள் ராமரின் 14 ஆண்டு வனவாச காலம் இன்றுடன் முடிவடைகிறது என்றனர். இதை கேட்டு பரதர் மகிழ்ச்சி அடைந்தார். பரதர் ராமரை நோக்கி எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தார். ராமர் குறித்த காலத்திற்குள் வர கால தாமதமானதால் பரதர், அண்ணன் ராமரை இன்னும் காணவில்லையே, அவருக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்து விட்டதோ என்று எண்ணினார். இல்லை, பகைவர்களால் ஏதேனும் துன்பம் நேர்ந்ததோ? ஆனால் அண்ணனுடன் லட்சுமணன் இருக்கிறாரே, அதனால் அவருக்கு ஏதும் நேராது என்று மன அமைதி அடைந்தார். இல்லை பரதனே, அயோத்தியை ஆளட்டும் என்று நினைத்து வராமல் இருக்கிறாரோ? அண்ணன் ராமர் வரவில்லை எனில் நான் உயிர் வாழ மாட்டேன். இனி நான் உயிர் வாழ்வது சிறந்தது அல்ல. நான் உயிர் துறக்க வேண்டும் என்று எண்ணி பரதர் உயிர் விடத் துணிந்தார். அதன்பின் தன் ஏவலாட்களை அழைத்து சத்துருக்கனை அழைத்து வர கட்டளையிட்டார். அவ்வாறே சத்ருக்கனும் அங்கு வந்து பரதரை பணிந்து நின்றான்.
பிறகு பரதன் சத்ருகனை பார்த்து, தம்பி, 14 ஆண்டு வனவாச காலம் முடிந்த பின்பும் அண்ணன் ராமர் குறிப்பிட்டபடி நாடு திரும்பவில்லை. அதனால் நான் உயிர் துறக்கப் போகிறேன். நீ எனக்கு தீ வார்த்தி கொடு என்று கேட்டார். சத்ருகன் பரதர் இவ்வாறு கூறியதைக் கேட்டு துடிதுடித்து போனான். சத்ருகனின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அண்ணா, தாங்கள் இல்லா இவ்வுலகில் நான் மட்டுமிருந்து என்ன பயன்? நானும் தங்களுடன் வருகிறேன். இருவரும் ஒன்றாக உயிரைத் துறப்போம். நீங்கள் இல்லாத இவ்வுலகில் இந்த ராஜ்யம் மட்டும் எனக்கெதற்கு? தாங்கள் தீயில் விழுந்தால் நானும் தீயில் விழுந்து மாழ்வேன் என்று கூறி அழுதான். பரதன், தம்பி சத்ருகனா, நீ இவ்வாறு சொல்லுதல் கூடாது. எனக்காக நீ உயிர் வாழ வேண்டும். என் பொருட்டுதான் ராமர் வனவாசம் சென்றுள்ளார். வனவாச காலம் முடிந்த பின்பும் ராமர் இன்னும் நாடு திரும்பவில்லை. நான் அயோத்தியை ஆட்சி புரிவதால் தம்பி பரதனே ஆட்சி புரியட்டும் என்று ராமர் வராமல் இருக்கிறாரா என்பது தெரியவில்லை. நான் இறந்துவிட்டால் அயோத்தியை ஆட்சி புரிய எவரும் இருக்க மாட்டார்கள். அப்பொழுது ராமர் அரசு புரிய இங்கு வந்து ஆக வேண்டும். அதனால்தான் நான் என் உயிரை விட துணிந்துள்ளேன் என்று கூறினான். என் செயலை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எனக்கு தீ மூட்டி கொடு. இது என் கட்டளை என்று கூறினான். பரதன் இவ்வாறு கூறியதால் சத்ருகனால் எதுவும் செய்ய முடியவில்லை. கண்களில் கண்ணீர் தழும்ப பரதரின் கட்டளைப்படி தீ மூட்டினான். பரதன் தீயில் தன் உயிரை மாய்த்துக் கொள்ளும் செய்தி அயோத்தி முழுவதும் பரவியது. மக்கள் அனைவரும் பரதனை காண ஓடி வந்தனர். இச்செய்தி கௌசலைக்கு தெரிவிக்கப்பட்டது. கௌசலை கண்களில் கண்ணீர் தழும்ப பரதனை காண நந்தி கிராமத்திற்கு ஓடி வந்தாள். பரதனை பற்றி கதறி அழுதாள். என் அன்பு மகனே, என்ன காரியம் செய்ய துணிந்துள்ளாய்? ராமன் இன்று வரவில்லை என்றால் நாளை வருவான். ராமன் இங்கு வந்து உன்னை பற்றி கேட்டால் நாங்கள் என்ன சொல்வது? இச்செய்தியை அறிந்து ராமனும் மாள மாட்டானா? நீ ராமன் மேல் வைத்த அன்புக்கும் உன் பண்புகளுக்கும் 1000 ராமர்கள் வந்தாலும் உனக்கு ஈடாக மாட்டார்கள். உன்னை போல் ஒருவன் இவ்வுலகில் பிறக்கப் போவதில்லை. உன் அன்பு மேரு மலையைக் காட்டிலும் மிகப்பெரியது. நீ உன் உயிரை தீக்கு இரையாக்கி விடாதே என்று கூறி புலம்பி அழுதாள். பரதன், அன்னையே, அண்ணன் ராமர் 14 ஆண்டு வனவாசம் முடிந்த பின்பு திரும்பி வருவேன் என்று உறுதியளித்தார். அப்பொழுது நான் தாங்கள் 14 ஆண்டு முடிந்து வரவில்லை என்றால் நான் உயிருடன் இருக்க மாட்டேன் என்று சபதம் செய்து கொண்டேன். இன்று அண்ணன் ராமரின் 14 ஆண்டு வனவாசம் காலம் முடிந்துவிட்டது. ஆனால் அவர் இன்னும் இங்கு வரவில்லை. அதனால் நான் ஏற்றுக்கொண்ட சபதத்தின்படி உயிர் விடுவேன். தந்தை என் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றும் பொருட்டு சத்தியத்திற்காக உயிரை விட்டவர். அதுபோல் நானும் என் சபதத்திற்காக உயிரை விடுவேன் என்றான். பரதன் கூறிய சொற்களை கேட்டு கௌசலை துடி துடித்து போனாள். கௌசலை பரதனை எவ்வளவோ தடுக்க முயற்சி செய்தும் அத்தனையும் தோல்வியில் முடிந்தன. பரதன் தீயில் இறங்குவதில் உறுதியாக இருந்தான். பரதன் அக்னிக்கு அருகில் சென்று பூஜையை செய்தான். அக்னிக்கு தன் உயிரை காணிக்கையாக கொடுக்க முன்னே வந்தான். அப்பொழுது அனுமன் பரதன் இருக்கும் நந்தி கிராமத்தை அடைந்தான். அனுமன் பரதன் தீயில் இறங்க முன் வந்திருப்பதைக் கண்டு இவர்தான் பரதர் என்பதை ஊகித்துக் கொண்டான்.
அனுமன், ராமர் வந்துவிட்டார், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்துவிட்டார் என்று கூறிக்கொண்டு வேகமாக வந்து இறங்கி பரதனை தடுத்தான். அனுமன் வந்து இறங்கிய வேகத்தில் அக்னி தீயும் அணைந்தது. பரதரே, ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வந்துவிட்டார். இன்னும் சிறிது நேரத்தில் இங்கு வந்துவிடுவார். பரத்வாஜ முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க அவரின் உபசரிப்பை ஏற்றுக்கொண்டு ஆசிரமத்தில் தங்கியிருக்கின்றார் என்றார். பிறகு அனுமன், பரதரே, தாங்கள் என்ன காரியம் செய்ய துணிந்துள்ளீர்கள்? தாங்கள் உயிர்விட்ட செய்தியை அறிந்து ராமர் மட்டும் மகிழ்ச்சியாக உயிர் வாழ்வார் என்று நினைத்தீர்களா? நிச்சயமில்லை. அவரும் தங்களுடன் உயிரை மாய்த்துக் கொள்வார். தாங்கள் அவசரப்பட்டு இச்செயலை செய்வது சரியானது அல்ல. ஸ்ரீராமர் 14 ஆண்டு வனவாசம் முடிந்து அயோத்திக்கு வருவதற்கு இன்னும் 40 நாழிகை பொழுது மீதம் இருக்கிறது. அதற்குள் ராமர் இங்கு வந்து விடுவார். தாங்கள் யாரும் வருந்த வேண்டாம். நான் சொல்வது அனைத்தும் உண்மை. பரதரே, ஸ்ரீராமர் அவர்கள் அவரின் அடையாளமாக இந்த கணையாழியை தங்களிடம் காண்பிக்க சொன்னார் என்று கூறிவிட்டு ராமர் கொடுத்த கணையாழியை பரதரிடம் காண்பித்தான். பரதன் அக்கணையாழியை பார்த்து, இது என் அண்ணல் ராமரின் கணையாழிதான் என்று கூறி அக்கணையாழியை வாங்கி கண்ணீரால் அபிஷேகம் செய்தார். பிறகு அக்கணையாழியை அனைவரிடமும் காண்பித்து மகிழ்ச்சி அடைந்தார். அனைவரும் ராமரின் கணையாழியை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு பரதன் அனுமனை பார்த்து, ஐயனே, எங்களுக்கு உயிரினும் மேலான இத்தகைய இன்பச் செய்தியை கூறிய தாங்கள் யார் என்று எங்களிடம் கூறவில்லையே. நீங்கள் வந்த வேகத்தில் அக்னித்தீயும் அணைந்து விட்டது. அப்படியென்றால் மும்மூர்த்திகளில் ஒருவரா என்று கேட்டான். அதற்கு அனுமன் பரதரிடம், பெருமானே, நான் வாயுகுமாரன் குரங்கினத்தைச் சேர்ந்தவன். வாயு பகவானுக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்தவன். அதன் பின் அனுமன் தன் விஸ்வரூபத்தை காண்பித்தான். அனுமனின் இந்த உருவத்தைக் கண்டு சத்ருகனும் மற்றவர்களும் அஞ்சி நடுங்கினார்கள். பிறகு அனுமன் அவர்களை பார்த்து, இதுதான் என் உண்மையான உருவம் என்றான். அங்கிருந்தவர்கள் பயப்படுவதை பார்த்த அனுமன் தன் உருவத்தை சிறியதாக மாற்றிக்கொண்டான். அதன் பின் பரதன், அனுமனே, அண்ணல் வந்துவிட்டார் என்னும் சுப செய்தியை கூறியதால் உனக்கு பல பரிசுகளை தர விரும்புகின்றேன். பிறகு பரதன் அனுமனுக்கு விலையுயர்ந்த பொன்னும் பொருளும் ரத்தினமணிகளும் பரிசாக கொடுத்து மகிழ்ந்தான். அடுத்த பதிவில் ராமரின் பட்டாபிஷேகம் பற்றி பார்ப்போம். மேலும் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு செய்யவும். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.